யூதர்களோட கடவுளோட பேர் என்னன்னு யாருக்காவது தெரியுமா? நிச்சயமா தெரிஞ்சிருக்காது. அது யூதர்களை தவிர வேற யாருக்குமே தெரியாதுன்னா நம்புவீங்களா? இந்த வீடியோல யூத மதம் பற்றி யாருக்கும் தெரியாத சுவாரஸ்யமான பல விடயங்களை தான் பார்க்க போறோம். யூதர்கள் தங்களோட கடவுளோட பெயரை உச்சரிக்கவே மாட்டாங்களாம். அதுல ரொம்பவுமே கவனமா இருப்பாங்களாம். தோரா என்று சொல்லப்படுற அவங்களோட புனித நூல்ல அவங்களோட கடவுளோட பெயர் குறிப்பிடப்பட்டிருக்காம். இருந்தாலும் அவங்க அதை சொல்லாம அதுக்கு பதிலா அடோனை என்றும் ஹாஷெம் என்றும் பதிலீட்டு பெயர்களை பயன்படுத்துறதா சொல்றாங்க. யூத மதத்துல அவங்களோட கடவுளுக்கு பல பெயர்கள் இருக்குதாம். ஆனா அந்த பெயர்கள் கடவுளின் பல்வேறு பண்புகளை குறிப்பிடுமாம். யூதர்களுக்கு ஷபத் என்று ஒரு புனிதமான நாள் இருக்குதாம். அது ஒவ்வொரு வாரத்தோட 7வது நாளாம், அதாவது சனிக்கிழமை. அவங்களோட சட்டத்தின்படி அந்த நாள எந்தவித வேலையும் செய்யக்கூடாதாம். அது அவங்களோட விதியாம். அவங்களோட நம்பிக்கையின்படி கடவுள் உலகத்தை படைச்சிட்டு 7வது நாள்ல ஓய்வெடுத்ததாவும், அத போலவே மனிதனும் ஷபத்தில் ஓய்வெடுத்து கடவுளோட நெருங்கி தொடர்பு கொள்ளுவாங்களாம். வழக்கமா குடும்பத்தோட ஒன்று கூடி தோரா படித்து பிரார்த்தனை செய்வாங்களாம் அந்த நாள்ல. பொருள் மற்றும் பணியை விட உறவுகள் மற்றும் ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கிறதன் மூலமா உலகத்தை விட மனிதன் மேல் என்று காட்டுவாங்களாம். ஷபத் நாள்ல எந்தவித வேலையும் செய்யக்கூடாதாம். குறிப்பா சமைக்கிறது, சுத்தம் செய்யறது, எழுதுறது மட்டும் இல்லாம போன் கூட யூஸ் பண்ணக்கூடாதாம். இது ஏன்னா நவீன காலத்துல தொழில்நுட்பம் நம்மளோட வாழ்வில ஒரு அங்கமாக இருக்கிறதால ஷபத்தின் போது தொழில்நுட்ப பயன்பாட்டை கட்டுப்படுத்த வேண்டுமாம். இந்த நாள்ல அவங்க கோஷர் உணவை மட்டும்தான் சாப்பிடணுமாம். கோஷர் உணவு என்றா என்னன்னு யோசிக்கிறீங்களா? அது அவங்களோட மத விதிகளுக்கு ஏற்ப தயாரிக்கப்பட்ட உணவுதான் கோஷர் உணவு என்று சொல்றாங்க. யூதர்கள் உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய சில முக்கியமான பாரம்பரியங்கள் பற்றியும் பார்க்கலாம். உற்கத்தான நாட்காட்டிகள், 10 வயது விழாக்கள், பார் மித்ஸ்வா, பேட் மித்ஸ்வா, கொசர் உணவு பயிற்சி மற்றும் உலகிலுள்ள பிற மதங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திய சில நடனங்கள், இசைகள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். மொசாட் என்ற பெயரை கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுதான் யூதர்களோட இரகசிய உளவுத்துறை அமைப்பாகும். இலுமினாட்டி என்ற பெயரையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது இந்த உலகத்தையே கட்டுப்படுத்துற ரகசிய சக்தியாகவும் நம்பப்படுகிறது. யூதர்கள் இலுமினாட்டி அமைப்பில் முக்கியமான பங்கு வகிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இத பத்தி பிறகு தனியா ஒரு வீடியோல பார்க்கலாம். நிறைய பேர் நம்மளோட வீடியோவை பாக்குறீங்க, யாருமே நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுகிறீர்கள் இல்ல. பயோல லிங்க் இருக்குது, கிளிக் பண்ண நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பை.